முருக பக்தர் ஜெயம் எஸ் கே கோபி அவர்களை நேர்ல சந்திச்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அதுக்கப்புறம் முருகன் பத்தின பிரத்யேக விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? முருகன் அழைக்கிறார் நிகழ்ச்சிக்கு நேரடியாக கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கிறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, அந்த அனுமதி இலவசம்.
உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இந்த வக்ர சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பொதுவா என்ன?
கிரகம் வந்து ஒரு ராசி சக்கரத்தில் இன்னொரு ராசி சக்கரத்துக்கு பேர் பெயர்ச்சி ஆகிறது பெயர்ச்சி.
ம்
அதில் பிரதான கிரகமாக இருக்கக்கூடிய சனி தான் வந்து ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனினாலே துன்பம், துயரம், கஷ்டம் அப்படின்னு அது கிடையவே கிடையாதுங்க. தவறு செஞ்சவன் பயப்படுறான், தவறு செய்யாதுன்னு பயப்பட அவசியமே இல்லையே.
ம் இப்ப இந்த ரெண்டு நட்சத்திரங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும்? அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பேன்?
கும்பராசிக்காரன் கஷ்டப்படுறான்றதை டாபிக் விட்டுருக்கேன். ஏன்னா கும்பராசிக்காரர் நிறைய வீடு வாசல் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு, குரு நின்ற வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு. அப்போ சதயத்தை சனி பகவான் பிடிக்கும் பொழுது வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டிலிருந்து வர்த்தகங்கள், வெளிநாட்டில் உள்நாட்டு தொடர்புகள், சனி வக்கரத்தில் உக்ரம் பெறுவார் என்று சொல்வார்கள்.
ஓகே.
அப்போ சனி பகவான் வந்து ரிவர்ஸ் வருவது எதற்கு என்றால் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை சரி பண்ணுவார். அதனால் வந்து சனி பகவான் வக்கரத்தில் பிறக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து சனி வக்கரமாகும் பொழுது தான் தீர்வே நிறைய பேத்துக்கு கிடைக்கும்.
ம் இந்த வக்ர சனி பெயர்ச்சி அப்போ ஆஹ் திருநள்ளாறு போலாமா, இல்ல சனீஸ்வரரை நம்ம எப்படி வணங்கணும் சார்?
சனி பகவான் வணங்குறது எண்ணற்ற ஆலயங்கள் இருக்குன்னு உலகம் போகிறான், நம்ம இந்தியா போகிறான்.
ம்
அதில் பிரதான சேத்திரமாக இப்போ திருநள்ளாறு விளங்கி கொண்டிருக்கிறது.
ம்
ஊர் பேரே வக்ரம். அப்போ வக்ர தோசை நிவர்த்தி பண்ணுவதற்கான சேத்திரம் வக்ரம்.
ம்
அந்த ஊரில் தான் இன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மரம் கல்லாக இருக்கும். அழுத்தத்தின் விளைவு.
பொதுவா ஆன்மீகம் ரீதியா நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இந்த தடவை என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த வக்ர சனி பெயர்ச்சி. ஸோ இது எல்லாருமே ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சனி பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு ஆபத்தை கொடுப்பாரு, நமக்கு ஒரு ந ஏதோ ஒரு விஷயத்தை கெடுதல் பண்ண போறாரு அப்படின்றத எல்லாருமே பயத்துல இருப்பாங்க. ஸோ சனி பெயர்ச்சி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு. இப்போ நம்ம மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. இந்த வக்ர சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பொதுவா என்ன?
அதாவது வக்ரத்தில் உக்ரம் என்று சொல்லுவாங்க.
ம்.
வக்ரம் அப்படின்னாலே வந்து எதிர்மறை அழுத்தம்னு அதுக்கு பேர்.
ஓகே.
அதெல்லாம் இப்போ தான் அதிகமாக அதை பற்றி பேசுகிறாங்க, முந்தி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு என்னோடய குருநாதரோட பயணிக்கும் பொழுதெல்லாம் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி அதீதமாக இருந்தது.
ம்.
இன்றைக்கி சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி கிரக பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு இடத்துல ஒரு கிரகம் வந்து ஒரு ராசி சக்கரத்தில் இன்னொரு ராசி சக்கரத்து பேர் பெயர்ச்சி ஆகிறது பெயர்ச்சி.
ம்.
அதில் பிரதான கிரகமாக இருக்கக்கூடிய சனி தான் வந்து ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகிறார்.
ம்.
இந்த பெயர்ச்சியான கிரகம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு வந்து அந்த போன பாதையிலே திரும்ப வரும், ரிட்டன்.
ம். ம்.
இதுக்கு பேர் தான் வக்ரம்னு சொல்கிறது.
ஓகே.
வக்ரம் அப்படின்னாலே அவர் வந்து திரும்புதல்னு அர்த்தம்.
ம்.
திரும்புதல்னா இப்போ அது ச நீங்கள் வந்து நம்ம பிர்லா கோரங்கத்தில் போய் பார்த்தா உங்களுக்கு அது தெரியும்.
ம்.
இந்த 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 பிளானட்ஸ் வந்து அண்டத்தில் அப்படி கிளாக் வைஸாக சுற்றிட்டு இருக்கு இல்லையா?
ஆ.
இந்த கிளாக் வைஸாக சுற்றுனது போன அப்படி கிளாக் வைஸாக சுற்றிடும். சுற்றுனது அந்த குறிப்பிட்ட காலம் வந்து தன்னை அப்படியே ஆண்டி அப்படி திருப்பும், நெ நெகட்டிவ் எதிர்மறையாக இப்படி சுற்றும் ரிவர்ஸில்.
ம். ஓகே. ஆ.
அந்த ரிவர்ஸில் வர்றதுக்கு பேர் தான் வக்ரம்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ அந்த ரிவர்ஸில் வரும் பொழுது, அதாவது நீங்கள் முன்னாடி நேராக போகிறதும் அப்படியே பின்னாடி முதுகுலோட பின்னாடி வர்றது, திரும்பி வர்றதில்லை, அப்படியே ரிவர்ஸில் பேக்கில் வந்தால் என்ன ஆகும்?
ம். ம்.
வண்டி கியரை வந்து முன்னாடி போட்டு வண்டி ஓட்டுறதுக்கு ரிவர்ஸ் கியர் போட்டு வண்டி ஓட்டுறதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
ரிவர்ஸ் கியர் நீங்கள் ஸ்பீடாக ஓட்ட முடியுமா?
முடியாது.
அப்போ ரிவர்ஸ் கியரை வந்து நீங்கள் பார்த்து கவனமாக மெதுவாக தான் வர முடியும் ரிவர்ஸ் கியர்.
ம்.
ஏன்னா அந்த ரிவர்ஸ் கியர் எதுக்கு எடுக்கிறோம்? நம்ம அடுத்த கட்ட பயணிக்கிறதுக்கு அந்த இடத்த சரி பண்ணி ரிவர்ஸ் கியர் எடுத்து அப்புறம் திருப்புறோம் இல்லைங்களா?
ம்.
திருப்பி போகிறது ரிவர்ஸ் கியர். அந்த ரிவர்ஸ் தான் வக்ரம்னு பேர். சரிங்களா?
ஓகே.
அப்போது இந்த வக்ர சனி பெயர்ச்சி என்ன செய்யும், இது என்ன, இதனால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் முன் வைக்கிறீங்க.
ம். ம்.
இந்த சனினாலே துன்பம் துயரம் கஷ்டம் அப்படின்னு அது கிடையவே கிடையாதுங்க.
ம்.
சனி பகவானுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுங்களா? கருணாமூர்த்தின்னு அவருக்கு பேர்.
ஓகே.
ஈஸ்வரன், அதாவது சனி பகவானுக்கு பேரே கருணாமூர்த்தி தான். அவர் வந்து கருணை உள்ளம் கொண்டவர். எல்லாரும் அவரை கண்டு பயப்படுற காரணம் என்னென்னா, தவறு செஞ்சவன் பயப்படுறான், தவறு செய்யாதுன்னு பயப்பட அவசியமே இல்லையே.
ம்.
அதாவது உள்ளத்தில் வந்து உள்ளத்தில் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்தில் எல்லாம் உள்ளன் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்கிறாரு. அது மாதிரி குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நீ தப்பு செஞ்சால் அவரை கண்டு நீ பயப்பட, தண்டனை கொடுக்குறோம், பயம் உனக்கு வரதானே செய்யும்.
ஆ.
தவறே செய்யாதப்போ உன்னை எதுக்கு அவர் தண்டிக்க போகிறாரு? தண்டிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சனி பகவான் மட்டும் முழுக்க முழுக்க திருத்துபவர், உன் பிறவி பிணியை அறுப்பவர்.
ஆ.
ஏன் கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஒரு மனிதன் பிறந்த உடனே இப்போ சொல்கிறாங்களே, நான் வந்து குபேரன் ஆயிடுவேனா, கோடீஸ்வரன் ஆயிடுவேனா, நான் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆயிடுவேனா, இல்லை டாக்டர் ஆயிடுவேனா, இன்ஜினியர் ஆயிடுவேனா, தொழிலதிபர் ஆயிடுவேனா, ஒரு பெரிய பாடகர், அப்படி அவங்க துறை சார்ந்து எல்லாரும் எனக்கு என்ன சனி பெயர்ச்சி எல்லாரும் கேட்குறாங்கல்ல, சனி பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும், குரு பெயர்ச்சி எப்படி, ஜாதகத்தை எல்லாரும் கேட்குறாங்கல்ல.
ம். ம்.
ஆனால் முதல்ல தெரிஞ்சுக்குங்க, ஒரு குழந்தை பிறந்த உடனே முதல் செல்வம் நீண்ட ஆயுள்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் தான் பொண்ணு பொருள் ஆடை ஆபரணம் மன்னன் சக்கரவர்த்தி எல்லாம் அதுக்கப்புறம் தான்.
ம்.
பிறந்த குழந்தை நீண்ட ஆயுளோடு இருக்கணும் தானே. அந்த ஆயுள்காரகன் யாரு? சனி பகவான்.
ஓகே.
பிறந்த உடனே இந்த குழந்தைக்கு ஆயுள் தீர்க்கமா அதை பாருப்பா, அதுதான் முதல் சொத்து.
ம்.
முதல் சொத்தே அதுதான். இந்த பிறந்த குழந்தை சிரஞ்சீவியா வாழணும், தீர்க்க ஆயுளா வாழணும், நீண்ட காலம் வாழணும்னு எல்லா பெற்றோரும் விரும்புகிறாங்க.
கண்டிப்பாக.
அந்த குழந்தைக்கு அப்போ அந்த ஆயுளை தீர்மானிக்க யார்? சனி பகவான்.
சனி பகவான்.
அதுதான் முதல் சொத்து. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வைரம் வைடூரியம் பட்டாடை இது எல்லாம் வீடு வாசல் மண்மனை யோகலாம்.
ம்.
முதல்ல இந்த தேக இந்த ஆன்மா எடுத்த உடலுக்கு நீண்ட கால வாழ்க்கை பயணத்தை கொடுக்கக்கூடியதே சனி பகவான் தான்.
ஓகே. ஸோ இப்போ சனிப்பெயர்ச்சி அப்போ நமக்கு தெரியும் கும்பராசினருக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டத்துல அனுபவிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத, அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கேட்டா தெரியும். ஸோ இப்போ சனி அவர்கள் வந்து வக்ரம் ஆயிருக்கிறாரு அப்படின்னா அவர் அந்த கிரகத்துல இருந்து இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து சதயம் நட்சத்திரத்திற்கு வந்து ரிவர்ஸ்ல வராரு. இப்ப இந்த ரெண்டு நட்சத்திரங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும்? அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார்?
அதாவதுமா கும்பராசிக்கார கஷ்டப்படுறான்றதை டாபிக் விட்டுருக்கேன். ஏன்னா கும்பராசிக்கார நிறைய வீடு வாசல் கட்டிட்டு இருக்கிறாங்க, இப்போ நல்லா இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
சனி பெயர்ச்சியில் வந்து ஜென்மச்சனி அப்படின்னாலே கும்பராசிக்கு பயம் அப்படி அது கிடையவே கிடையாது.
ம்.
அதாவது இப்போ உங்கள் வீடு, உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு விருந்தாளி வர்றாருன்னு வைங்களேன்.
ம்.
திடீர்னு ஒரு சிஎம் வந்துட்டார், இல்லை ஒரு பிரைம் மினிஸ்டர் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். கையுங்காலும் ஓடாது.
அதே மாதிரி உங்கள் வீடுங்கிறது உங்கள் உங்கள் ராசி சக்கரங்கிறது உங்களுடைய சொந்த வீடு.
ம்.
இந்த வீட்டுக்குள்ளே சனி பகவான் உள்ளே வர்றார், பிரவேசிக்கிறார்.
ம்.
சனி பகவான் உள்ளே வந்தோடனே ஏன் நம்ம பயப்படணும், பதட்டப்படணும்? எல்லாம் உள்ள ஒரு இறைவன் வந்து சனி பகவான் நம்ம வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கிறார் அப்படின்னா அப்போ நம்மளை சுத்தப்படுத்தி நம்மளை சரி பண்ணுறதுக்கு வந்திருக்காரு.
ம். ஓகே.
வீடை வந்து பார்க்குறாரு, ஏன்பா அந்த குப்பையை இப்படி வச்சிருக்கிற, இந்த டஸ்ட் பண்ணி சரியாக வை, இந்த கதவை சரி பண்ணி விடி, என்ன வீடை இப்படி வச்சிருக்க அப்படின்னு அந்த வீடை சரி பண்ணி ஐஸ்வர்யமாக மாற்றி மங்களகரமாற்றி மகாலட்சுமி தங்கும் இல்லமாக மாற்றுவதற்கு வருவதுதான் சனி பகவான்.
ஓகே.
ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே வர பிரவேசிக்கிறதே அதுதான்.
ம்.
சனி பகவான் வந்தால் திருத்துவார். அங்கே வந்து ஏன் இப்படி வச்சிருக்கிறார்? அதில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து சரியில்லாம வாஸ்து பார்க்க கூப்பிடுவாங்க என்னைய.
ம். ம்.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மச்சனி இல்லை சந்திரன் வந்து மகரத்திலையும் கும்பத்திலையும் இருக்கும் பொழுது என்னை கூட்டிகிட்டு போவாங்க.
ஓகே. ம்.
நான் என்னுடைய அவங்களுக்கு தெரியாது, சார் என்ன நீங்கள் இன்றைக்கி வந்து என் வீடை வந்து பார்க்கணும் சார், என் கம்பெனியை பார்க்கணும் சார், என்னுடைய இதை பார்க்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்தா அவங்க ராசிக்கு அந்த சனி பகவான் ஜென்மத்தில் இருப்பார், இல்லை அந்த சந்திரன் வந்து ஜென்ம இல்லைன்னா சனியோடைய நட்சத்திரம் வர்ற நாளாக இருக்கும், இல்லை சனிக்கிழமையாக இருக்கும்.
ஓகே.
நான் நிறைய பார்த்துட்டேன்.
ம்.
பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய நாள் இன்றைக்கி பாருங்க, சனிக்கிழமை தான் நீங்கள் எடுக்கிறீங்க.
ஆமா.
ஓகே.
அப்போ சனி பகவான் வந்து திருத்துவார், கெடுப்பவர். அப்போ இந்த சனி பகவான் இந்த ராசி சக்கரம் பன்னெண்டு ராசினருக்கு நற்பலனை தரக்கூடியவர் தான். துர்ப்பலன் வரும் பொழுது அவர் அவருடைய கர்மா அந்த இடத்துல நீங்கள் எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா இன்பமே எல்லாத்துக்கும் கிடையாது, துன்பங்கள் அப்படிங்கிறது உங்கள் சோதனை வந்தால் உங்கள் கர்மாப்படி நடக்குது, ஊழ்வினைப்படி எடுத்துக்கணும். இப்போ பூரட்டாதியிலிருந்து சதயத்துக்கு வந்திருக்கிறார், நல்லா கவனிக்கணும்.
ம்.
சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தை பிடிக்கும் பொழுது குருவானவர் மேசத்தில் நின்றார்.
ம்.
அப்ப இந்த குரு வந்து மேசத்துல சந்திரம் குரு மங்கள யோகமாக இருந்து செவ்வாயும் குருவும் கலந்து குருமங்கள யோகமாக இருந்து செயல்பட்ட காலம் அப்போ.
ஓகே.
இப்போ பூரட்டாதியிலிருந்து சதயத்துக்கு வரும் பொழுது இப்போ பூரட்டாதியில குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறார்.
ம்.
அப்போ இதே சனி வந்து என்ன பண்றாரு, முதல்ல வந்து குரு சார் பூரட்டாதியில் இருக்கும் பொழுது அந்த பூரட்டாதியில் இருக்கும் பொழுது நட்சத்திராதிபதி குரு பகவான் மேசத்தில் அமர்ந்து இயக்கினார். இப்போ அதே குரு ரிஷபத்திலிருந்து இயக்குறார். இங்கே தான் ரொம்ப கவனிக்கணும்.
ம்.
ஏன்னா சனி பெயர்ச்சி ஆன உடனே ஏ அது என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அந்த சாராதிபதி இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்கிறாரு, அவர் என்ன சாரத்தில் போயிட்டு இருக்கிறாரு, இது காலபுருஷ தத்துவத்துக்கு எத்தனாவது வீடு அமையுது, சில கோள்களுடைய பார்வை ஏ எத்த அந்தந்த வீட்டுக்கு அவங்க எத்தனை அந்த அந்த கிரகம் நின்ற கிரகத்துக்கு அவங்க எத்தனாவது இடத்துல இருக்கிறாங்க, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் வீட்டுக்கு கும்பம் வந்து பத்தாவது வீடு, ஜீவனஸ்தானம்.
ம். ஓகே.
அப்போ இந்த பூரட்டாதியிலிருந்து சதயத்துக்கு வரும் பொழுது அப்போ ராகு பகவான் குருவுக்கு பதினொன்றாம் வீடு. அப்போ என்னென்ன காலபுருஷ, அப்போ லாபஸ்தானம், அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு, குரு நின்ற வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு. அப்போ சதயத்தை சனி பகவான் பிடிக்கும் பொழுது வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டிலிருந்து வர்த்தகங்கள், வெளிநாட்டில் உள்நாட்டு தொடர்புகள், இதெல்லாம் நல்லா கவனிக்கணும்.
ஓகே.
இப்போ போன வாரம் வந்து தமிழக அரசுலேருந்து ஊசூர் ஓசூரில் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு எதுக்கு அறிவிச்சாங்க?
ம். ஆமா.
வக்ர சனி பெயர்ச்சி தான்.
ஓகே.
இந்த உலகவாகிய வர்த்தகங்களுக்கு இந்த காலம் பொற்காலம்.
ம்.
அப்போ ஓசூரில் வந்து உலகத்தரம் வாய்ந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு அமைக்கப்படும் சொல்லி அரசாங்கம் அறிவிச்சதை, ஆமாம், இந்த இந்த வக்ர சனி பெயர்ச்சி.
சோ அதுக்கு காரணமே இந்த வக்ர சனி பெயர்ச்சி தான்.
ஏன்னா இவர் ராகு சாரத்தை அதை பூரட்டாயிலிருந்து ராகுக்கு வர்றாரு பார்த்தீங்களா? வரும்பொழுது ராகுவான் ஜலராசியான மீனத்தில் இருக்கிறார். மீனத்தில் இருக்கும்போது கடல் கடந்தது, உலகளாகிய வர்த்தகம், உலகம் போல செல்லக்கூடியது. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கம் நடக்குது பார்த்தீங்களா?
ஓகே.
இதுதான் இந்த சனி வக்ரத்தினுடைய பலன்.
ஓகே. ஸோ எல்லாருமே வந்து இப்ப சனி வக்ரம் ஆகுறாரு அப்படின்னா ஒவ்வொரு ராசியினரும் வந்து என்ன விஷயம் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, நமக்கு எந்த மாதிரியான பலன்களை வந்து இப்ப இந்த வக்ர சனியுடைய பார்வை எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஓவராலா இந்த இந்தந்த ராசிகள் வந்து நல்லா இருக்கும், இந்தந்த ராசிகள் வந்து கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னா என்னென்ன ராசிகள் சார்?
நான் பொதுவாக வந்து பன்னெண்டு ராசி என்னை பொறுத்தவரை வந்து வேங்க பன்னெண்டு ராசி நல்லா இருக்கலாம் தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அணுகுமுறை, பகவானுடைய கருணை பார்வையை மட்டும் நம்ம பெற்றா போதும். ஏன் அவருடைய குரூர பார்வையை நம்ம பார்க்கணும்? அவர் குரூர பார்வை நமக்கு வேண்டாம்.
கண்டிப்பா.
அவருடைய கருணை பார்வை தான் வாழ்க்கையில் வளர்ச்சி. நம்ம குரூர பார்வையை பார்த்துட்டு அவர் என்னை கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவதை காட்டில் அதே கண்களில் கருணை பார்வைன்னு ஒன்று வச்சுருக்கான்ல, கொல்லி பார்வை, திருட்டு பார்வை, இருட்டு பார்வை, குரூர பார்வை, கருணை பார்வை, காருண்ய பார்வை, காந்த பார்வை.
ம்.
கண்கள் இரண்டு தான், அது எத்தனை பார்வை வச்சிருக்கான்.
ம்.
இன்னொன்று முழுசு சொல்லுங்க, சனி பகவான் வந்து பார்க்க மாட்டார், கண்ணை கட்டி தான் இருப்பார். ஏன்னா அவர் நீதி தேவன்.
ஓகே. ம்.
நீதி தேவதையுடைய கண்கள் எப்படி கட்டப்பட்டிருக்கிறதோ சனி பகவான் கண்கள் கட்டப்பட்டிருக்கும்.
சோ யாருக்கும் பாரபட்சம் இல்லாம கொடுக்கறதுக்கா?
அவன் பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கக்கூடியவர். அப்போ அவர் கண்ணை திறந்து பார்த்தா என்னங்க சொல்லுங்க?
கண்டிப்பா.
ஆமாம். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் அவருக்கு ஏ மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை என்று மூன்று பார்வைகள் வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுது.
ம்.
அந்த மூணு பார்வை சொல்லப்படும் பொழுது அவர் எந்த நட்சத்திரத்திலிருந்து பார்க்கிறார் என்பதுதான் அதில் முக்கியமான கருத்து.
ஓகே.
அப்போ சனியினுடைய வக்ர பார்வை நீங்கள் கேட்டது, வக்ர பார்வை என்பது உக்ர பார்வைன்னு அர்த்தம்.
ம். ம்.
உக்ரம் அதாவது உக்ரமாக இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே. சோ ரொம்ப கோவமாக இருப்பாரு.
ஆ ஆ ஆமாம், உக்ரம்.
ம்.
உக்ரத்தில் வந்து கோபமும் நம்ம எடுத்துக்கூடாது. அதாவது இப்போ தண்ணி வந்து சாதாரண நிலை டிகிரி, கொதிநிலைனா சூடு.
ம். ஓகே. ம்.
அப்போ கொதிநிலை வரும் பொழுது ஒரு சமையல் அங்கே சமைக்கப்படும்,
ம்.
சரிங்களா? கொதிநிலை வந்து அப்போ அந்த உக்ரம் அப்படின்னு வந்த உடனே முடியாத காரியத்தை முடித்து வைக்கும் தருணம்.
ஓகே.
இதுவரைக்கும் நடக்காத காரியம், இதுவரைக்கும் எந்த செயலும் செய்யலை, தாமதம் தடை அப்படின்னு சொல்லி உங்க ஒரு வாழ்க்கையில நிறைய அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த இந்த காலகட்டத்தை பயன்படுத்துகிற அறிவாளிகள் வெற்றியாளர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா ஜோதிடர்களுக்கு நிறைய அதை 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 எடுத்துக்கொள்ளக்கூடியதா.
ம்.
ஏன்னா டேய் இது வரைக்கும் நடக்கலையா, இந்த நேரத்தை படி இந்த நாலு மாதம் உங்களுக்கு பொற்காலம், இதில் எந்த காரியம் செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி உறுதி, வெற்றி உறுதி, வெற்றி உறுதி.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய உக்கிர காலகட்டம் என்னப்பா நடக்குது போதும் அந்த காரியத்தை முடிச்சு அடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அவர், ஏன்னா அதுக்குரிய காலகட்டம் இது.
ஓகே.
அதனால் வந்து இந்த அதுக்கு தான் அந்த உக்ரம், சனி வக்ரத்தில் உக்ரம் பெறுவார் என்று சொல்வார்கள்.
ம்.
அப்போ சனி பகவான் வந்து ரிவர்ஸ் வருவது எதற்கு என்றால் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை சரி பண்ணுவார். அதனால் வந்து சனி பகவான் வக்ரத்தில் பிறக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து சனி வக்ரமாகும் பொழுது தான் தீர்வே நிறைய பேத்துக்கு கிடைக்கும்.
ம். ஓகே.
ஜாதகத்தில் வந்து சனி வக்ரம்னு போட்டிருப்பாங்க. அப்போ சனி வக்ரத்தில் பிற இப்போ இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதெல்லாம் சனி வக்ரம் பெறுகிறோ அப்பொழுதெல்லாம் அவங்களுக்கு யோகம் நடக்கும்.
ம். ஓகே.
ஆமாம், அந்த காலகட்டம். அப்போ ஒவ்வொரு தடவையும் ரெண்டரை வருஷத்துக்கு வரைக்கும் அவங்க சனி வக்கரப்படும் பொழுதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் உண்மை.
ஓகே.
அப்போ சனி பகவானுடைய கருணை வந்து இந்த காலகட்டம் ஒரு பொன்னான ஒரு காலம்.
ஓகே. பொதுவா இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னா நம்ம வந்து திருநள்ளாறு போவோம், இல்ல சனீஸ்வரரை வணங்குறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு அருகில இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு துணியில எல் தீபம், கருப்பு எல் தீபம் வந்து போடுறது ரொம்பவும் விசேஷம்.
ம்
ஸோ இந்த வக்ர சனி பெயர்ச்சி அப்போ ஆஹ் திருநள்ளாறு போலாமா, இல்ல சனீஸ்வரரை நம்ம எப்படி வணங்கணும் சார்?
சனி பகவான் வணங்குறது எண்ணற்ற ஆலயங்கள் இருக்கின்றன உலகம் பூரா, நம்ம இந்தியா பூரா. அதில் பிரதான சேத்திரமாக இப்போ திருநள்ளாறு விளங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வக்ர சனிக்குன்னு ஒரு சேத்திரம் இருக்குது.
ஓகே.
ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டீங்க. இதுக்கு ஒரு வரலாறு சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கங்க.
ம்.
முதலாம் குலோத்துங்க சோழன் ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் சனி வக்ரம்.
ம். ஓகே. ம்.
சனி மாத்திர வக்ரம் இல்லை, அவருக்கு குரு வக்ரம், மெஜாரிட்டி கிரகங்கள் எல்லாம் வக்ரம் அவருக்கு.
ம்.
அப்போ அவர் வந்து படையெடுத்து செய்கிறாரு, தோல்வியை சந்திச்சுட்டு வந்துடுறாரு. திருப்பி படையெடுக்கிறாரு, தோல்வியை சந்திக்கிறார்.
ம்.
பக்கத்து அப்போ என்ன, எதிரியினுடைய பகையை சம்பாரிச்சிடுறாரு.
ம்.
அப்போ எதிராளி என்ன செய்கிறாங்க, என்னடா இவன் ஏன் கேட்டால் இவர் சோழ சாம்ராஜ்யம் அப்போ விளைச்சல் இல்லை தஞ்சாவூரில், அது படை படையெடுத்து இந்த போர்க்கால அந்த காலத்தில் அப்படி தானே.
ம்.
அப்போ எதிராளிகள் வந்து இவரை படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இவர் இவருக்கு ஒன்றுமே புரியலை.
ம்.
அப்போ என்னடா நம்ம வெற்றி பெறவே நம்மளால் முடியலை அப்படின்னு சொல்லி அவர் ஜாதகத்தை வந்து ஜோதிட வல்லுநர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
ஓகே.
பொதுவாக ஒரு அரசன் இருந்தால் எல்லா ஜோதிடரும் பார்ப்பாங்க அவர் ஜாதகத்தை.
ம்.
அப்படி பார்க்கும்போது அவர் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள்லாம் வக்ர நிலையில் இருக்குது. அதுவும் குறிப்பாக குறிப்பாக சனி கிரகம் ஃபுல்லாக வக்ரத்தில் இருக்கிறார்.
ம்.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, அரசே சனி பகவான் முழு வக்ரத்தில் இருக்கிறாரு, குருவும் வக்ரத்தில் இருக்கிறாரு, இப்படி நிறைய அதாவது அந்த மெஜாரிட்டி கிரகங்கள் அதிகமான கிரகங்கள் வக்ரத்தில் இருக்கிறதுனால புதன் வக்ரத்தில் இருக்கிறாரு, நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா தோல்வி தான் வரும், இந்த காலகட்டத்தில் நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு வரும் பொழுது, அப்போ அந்த காலத்துல இருந்த குலகுரு, ஜோதிடத்தில் குலகுருவாக இருக்கக்கூடியவன் ஞானங்கள் சித்தர்கள் மகான்கள்கிட்ட போகும்பொழுது அந்த காலத்தில் மகரிஷிகள் சொல்லும்பொழுது அப்போ அவங்க வந்து இதை கேட்கும்பொழுது அதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த வக்ர தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதற்காக பூலோகத்தில் இறைவன் ஒரு ஊரை நியமனம் பண்ணியிருக்கிறான்.
ம். ஓகே. ம். ஓகே.
அங்கே ஒரு ஆலயம் ஒரு இருக்குது, அங்கே போனால் இந்த வக்ர தோஷம் நிவர்த்தி ஆகிடும்.
ம். ஓகே.
நமக்கு
என்ன ஊரு சார், என்ன கோவில்?
<laughs> சொல்லுவோம், உலகத்தில் பெரிய அதிசயம் அற்புதமாக இது வந்து நம்ம ஊரில் இருக்குது.
ம். ஆ.
வக்ர தோஷத்துக்கே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரே ஊர் இருக்குது, அதை சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ஓகே.
அப்போ அந்த ஊரில் போய் நீங்கள் பண்ணீங்கன்னா நமக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அரசன் வந்து தன்னுடைய பரி பரி பரிவாரனோடு அங்கே போகிறார்.
ம்.
அங்கே போய் அந்த இடத்துல போய் அந்த உள்ள சுவாமியை அம்பாலை வணங்கி அதுக்கப்புறம் போகிறாரு. மிகப்பெரிய வெற்றி அடைகிறார்.
ம்.
மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு பெரிய சாம்ராஜ்யத்தை பிடிச்சி சொல்ல முடியாத ஒரு ஆனந்தத்தில் வர்றாரு. ஆஹா நமக்கு அப்போது அவருக்கு வந்து நமக்கு நம்ம ஜாதகத்தில் வந்து வெற்றியே எல்லா கிரகம் வக்கரம் உன்னால் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னால், ஆனால் அந்த இடத்துல போய் அந்த சுவாமியை அம்பாளையும் வழிபாடு பண்ண உடனே நம்மளுடைய வக்ர தோஷமே நிவர்த்தி ஆயிடுச்சு.
ஓகே. ஓகே.
இப்போ வக்ர தோஷமே நிவர்த்தி ஆகி அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சி பொண்ணும் பொருளும் பெரிய ராஜ சக்கரவர்த்தியாக மாறி வரும் பொழுது அவர் பேரானந்தத்தின் பெருவிளைவாக அவரால் கட்டப்பட்ட ஆலயம்.
ம்.
அவர் என்ன பண்றாரு, நன்றி கடன் செலுத்துறாரு.
ஓகே.
அந்த கோயிலை மிகப்பெரிய விரிவாக்கம் பண்ணார்.
ஓகே.
பண்ணி இந்த ஆலயம் வந்து நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிகப்பெரிய அந்த ஆலயத்தை மிகப்பெரிய விரிவாக்கம் பண்ணி அந்த தெய்வத்தை வந்து மிகவும் வணங்கி வச்சு இன்னும் அவர் செஞ்சதுனால அவருக்கு அந்த அம்பாளும் அந்த சுவாமியும் மிகப்பெரிய அருளை கொடுத்தாங்க.
ம்.
அப்படி ஒரு ஆலயம் நமது தமிழ்நாட்டில் புண்ணிய பூமியில் இருக்குது.
ஓகே.
என்ன ஊர் என்ன ஆலயம்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நேயர்கள் நிறைய பேருக்கு அதை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, என்னடா சொல்ல மாட்டேங்கிறாரு.
கண்டிப்பா.
அதாவது நீங்கள் என்ன கேட்டீங்க, சனி வக்ரம் தானே, ஊர் பேரே வக்ரம்,
வக்ரம். ஊர் பேரே வக்ரமா? எங்க இருக்கு சார்? எந்த ஊர்ல இருக்கு சார்?
ஊர் பேரே வக்ரம் தான்
எந்த டிஸ்ட்ரிக்ட் ஏதாவது இருக்கு?
நான் சொல்கிறேன். அப்போ ஊர் பேரே வக்ர, வக்ரங்கிறது ஊர், சரிங்களா?
ம். ஓகே.
அப்போ வக்ர தோஷ நிவர்த்தி பண்ணுவதற்கான சேத்திரம் வக்ரம்.
ம்.
அந்த ஊரில் தான் இன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மரம் கல்லாக இருக்கும், அழுத்தத்தின் விளைவு.
ஓகே.
மரம் வந்து மரங்கள் வந்து மண்ணில் புரிஞ்சு கல்லாயிடுங்களா?
ம்.
அந்த ஊரில் போய் பார்த்தீங்கன்னா மண் மரமெல்லாம் கல்லாக இருக்கும்.
ஓகே.
மரங்கள் வந்து அழுத்தத்துடைய விளைவு, அங்கே உயிர் அழுத்தம் இருக்கிறதுனால அங்கே மரமெல்லாம் கல்லாக இருக்கும், எல்லாம் எதிர்மறையாக இருக்கும்.
ம்.
அந்த கோயிலுடைய ஆகமே பார்த்தீங்கன்னாக்கா ச மற்ற கோயில்களை போல் இல்லாமல் வாஸ்து முறையுமே மாறி இருக்கும்.
ம்.
அந்த கோயிலை வந்து அப்பிரதட்சணமாக தான் நீங்கள் சுற்றணும்.
ஓகே.
எல்லா கோயிலும் இடம்புற வளம் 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 சுற்றுவீங்க, அந்த கோயிலை அப்பிரதட்சணம் எதிர்மறையாக சுற்றணும்.
ஆ, ஆமா. ஓகே. சோ இடதுல இருந்து வலம் வர மாதிரி.
ஆ ஆ எல்லாம் இடமிருந்து வலம் சுற்றுவாங்க, அந்த கோயிலை வலம் இருந்து இடம் சுற்றணும், சரிங்களா?
ஓகே. ம்.
அந்த கோயிலில் தான் குண்டலினி யோக சித்தர் இருக்கிறார்.
ஓகே.
குண்டலினி மூலாதாரத்துக்குரிய சித்தர் இருக்கிறார். அந்த ஊர் பேர் வக்கர. வக்கர அப்படின்னா திருவக்கரை.
திருவக்ர. ஓகே.
திரு அப்படிங்கிறது மதிப்பிற்குரிய, ஊர் பேர் வக்கர, திரு பிளஸ் வக்கர திருவக்கரை, திருவக்கரை காளியம்மன் சொல்லுவாங்க.
ம். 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 ஆ.
திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க.
ம்.
திருவக்கரை ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல கேள்விப்பட்டதில்ல, இப்பதான் கேள்விப்படுறேன். அது எந்த டிஸ்ட்ரிக்டோட சேர்ந்தது?
திண்டிவனம் பக்கத்தில் பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் இருக்குது.
ஓகே.
ஊர் பேரே திருவக்கரை வக்கரகாளியம்மன்.
ம்.
ரொம்ப சாமுண்டி, ரொம்ப சக்தியான அம்மன், மிகப்பெரிய ஆலயம்.
ம்.
சுவாமிக்கு சிவலிங்கத்தில் வந்து மூணு முகம் இருக்கும், சரிங்களா?
ம்.
அப்போ பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூணு இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் வந்து அந்த திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம்.
ஓகே.
அம்பாள் வந்து வக்கரகாளி அம்மன். அங்கே குண்டலினி சித்தர் யோகம் இருக்குது. அங்கே வந்து கற்கள் மரமாக கல்லாகி போய் இருக்குதோ அங்கே வந்து நவக்கிரக அப்பிரதட்சமாக சுற்றுவாங்க.
ம்.
கோயிலையும் அப்பிரதட்சமாக அந்த கோயிலில் சுற்றலாம், எதிர்மறையாக சுற்றலாம்.
ஓகே.
அதனால் வக்ர தோசை நிவர்த்தி சேத்திரம்னு இன்னைக்கு அந்த ஊருக்கு பேர்.
ஓகே. சோ கண்டிப்பா இந்த வக்ரத்துல சனி பகவான் வக்ரத்துல தோஷத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அவங்களுக்கு.
எல்லாருமா சனி பகவானும் அதாவது இந்த ஒரு காலகட்டம் பொற்காலம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் பிறப்புலே சனி வக்கரமாக இருந்தால் அங்கே போகலாம்.
ம்.
குரு வக்கரம், எந்த கிரகம் வக்கரமானாலும் சரி அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் வக்கர நிவர்த்தி ஆயிடும்.
ஓகே.
ஏன்னா அது ஏற்கனவே நடந்தப்பட்ட சம்பவம், அது உண்மை.
ம்.
அந்த மாதிரி ஒரு எல்லாமே நம்ம நாட்டில் இருக்குதுங்க.
கண்டிப்பா. அத சரியான முறையில சரியாக எடுத்துக்கிறது தானே.
அதனால் ஆ முறையில் பயன்படுத்தணும். இப்போ திருவக்கரைன்றது யோசிச்சு பார்த்தீங்களா, ஊர் பேரே வக்கர, திரு வந்து மதிப்பிற்குரிய திருவக்கரைன்றது ஊர் பேர்.
ம். ஓகே.
திருவக்கரை வக்கரகாளியம்மன் ஃபேமஸாக சொல்லுவாங்க. திருவக்கரை வக்கரகாளியம்மன் சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் முழுக்க முழுக்க வக்ர தோஷ நிவர்த்தி சேத்திரம். அப்போ அதோட விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க.
ஓகே.
தடையில்லாத காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள், நமக்கு நடைபெறாத காரியங்கள், நமக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆலயமாக அங்கே இருக்குது.
ம். ஓகே.
வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வந்து நான் எதுவுமே நடைபெறவே இல்லை, எந்த முயற்சியும் நமக்கு சரியாக வரல, பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம், நம்ம வந்து அப்புறம் வாழ்க்கையில் சறுக்கி கொண்டிருப்பவர் வாழ்வில் பொருளாதாரத்திலும் சரி மற்ற விதத்திலும் இரக்கத்தை நோக்கி சந்தி கொண்டு இரக்கத்தை சந்தித்து கொண்டிருக்கிற அனைவருமே அந்த ஆலயம் சென்றால் வெற்றி உறுதி, வெற்றி உறுதி, வெற்றி உறுதி.
ம். Okay sir. So ரொம்ப பயனுள்ள தகவல் கொடுத்துருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வக்ர சனி பெயர்ச்சிக்கு எந்த ஒரு கோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நீங்க இப்ப கொடுத்த பதில் வந்து எல்லோருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வக்ர சனி பெயர்ச்சி வந்து எல்லோருமே க- பயத்துல இருப்பாங்க. அதற்கான ஒரு அஹ், பொதுவான விளக்கத்தையும் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.